இந்த வாரம் மாலை போட்டு மாலை சாற்றப்படுகிறது. மங்களவாத்தியம், சகலவாத்தியம், சகலவாத்தியம். தன்னோ தேவி நம சர்வாய மகாதேவதாய ஆனந்த அகத்தீஸ்வர சுவாமினே நம. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மூன்று முறை மாலை மாற்றம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அனைவரும் நம்ம சொல்ற ஓம் நம சிவாயா கைலாயத்துல கேட்கணும், அது மாதிரி சொல்லணும். ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய.
பழஞ்சூர் அகத்தீஸ்வர சுவாமிக்கு.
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 ஓம் நம சிவாய.
பழஞ்சூர் ஆனந்தவல்லி தாயாருக்கு.
ஓம் நம சிவாய.
பழஞ்சூர் ஆனந்தவல்லி தாயாருக்கு.
ஓம் நம சிவாய.
பழஞ்சூர் அகத்தீஸ்வர சுவாமிக்கு.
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 ஓம் நம சிவாய.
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 என்னாடு சிவனே போற்றி. என்னாடு சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பஞ்சபூத நாதனுக்கே போற்றி. ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா. மாலை சாற்றலாம், மாலை சாற்றலாம். போதும், போதுமா, நேரம் ஆகிவிட்டது. மாலை மாற்றலாம். வாத்தியம், வாத்தியம், சகல வாத்தியம். ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா.
நீ குழந்தை கீழே தொங்குற இது பண்ற மாதிரி பண்ணு. எப்படி குடிப்பான் அவன்?
நாம் ஆவலாக எதிர்கொண்ட நேரமானது வந்துவிட்டது. அகத்தியர் சுவாமி ஆனந்தவல்லியார் அம்பாளுக்கு திருமாங்கல்யதாரணம் செய்ய போகிறார். அதனாலே பக்த கோடிகள் அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டுகளித்து இறைவனை மனதார பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வந்திருக்கிற பக்தர்கள் அனைவரும் மனதார ஓம் நமச்சிவாயா, அகத்தியர் சுவாமிக்கு ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி, இப்பொழுது அகத்தியர் சுவாமி தன்னுடைய ஆனந்தவல்லியார் அம்பாளுக்கு திருமாங்கல்ய வைபவை நிகழ்ச்சி நடத்தப் போகிறார். அந்த கைலாயநாதனுக்கு திரு வைபவமான பழஞ்சூர் கிராம பொதுமக்கள் சார்பாக அனைவரும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருக்கல்யாண கண்டுகளிக்க கோடான கோடி கண்கள் இருந்தாலும் நமக்கு போதாது. அந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் நமச்சிவாயா. சகலவாத்தியம்.
ஓம் நம
ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வாதியம் வாதியம் வாதியம். கெட்டி மேல கெட்டி மேல.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம ஓம் நம சிவாய.
சிவாய.
போயிடுச்சு.
கண்கொள்ளா காட்சியை கண்டுகளிக்குமாறு பக்தர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓம் நம சிவாய.
அகத்தியர் சுவாமி தன்னுடைய ஆனந்தவல்லி அம்பாளுக்கு திருமாங்கல்ய வைபவ நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓம் நம சிவாய.
எல்லாம் வல்ல கைலாக வாசன் கைலாயநாதன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அகத்தீத சுவாமி திருக்கல்யாண வைபவமானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் 30 30 30 கோடி தேவர்களும் அட்டதிக் பாலகர்களும் தேவ ரிஷிகளும் முனிவர்களும் சப்த கோடிகளும் சப்த முனிவர்களும் யோக சித்தர்களும் 64 நாயன்மார்களும் அநேக கோடி அந்த அகத்திய சுவாமிக்கு மனதார ஆகாயத்திலிருந்து பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியானது எல்லாமல்ல இறைவனை கண்டிருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓ நமச்சிவாயா.
ஓம் சிவாய.
ஓ நமச்சிவாயா. ஓ.
நூலு கேம்பஸ்.
சிவா மேல போறா.
ம்.
கெட்டி மேல கெட்டி மேல.
கோயில் மேல பாரு. சிவா கோயில் மேல போறா.
ஓம் நமச்சிவாயா. கோயில் மூலம் கோயில் மூலம். ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய.
ஓம்
ஓம் நம சிவாய. ஓம் நம ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயா.
அகதீஸ்வரருக்கு, அகதீஸ்வரருக்கு,
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயா.
தாய்க்கு,
ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா.
இப்பொழுது பக்த கோடிகள் அனைவரும் கோபுரத்துக்கு பஞ்சதீபம் ஏற்றப்படுகிறது. அனைவரும் இங்கிருந்தே அமர்ந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பஞ்சதீபம் ஏற்றலாம். அனைவரும் அமர்ந்து பார்க்க வேண்டும். அனைவரும் அமர்ந்து பாருங்கள். அந்த.